Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
Senthuram TV நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து ஒரு 12 ராசிக்குண்டான தெய்வ பரிகாரங்களை நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம இதில் ஒரு ஒரு ராசிக்காரர்களுமே இந்த நம்ம கொடுத்த அந்த பரிகாரங்கள், தெய்வ பரிகாரங்கள், அதாவது நீங்கள் எத்தனையோ கோவிலுக்கெல்லாம் போயிருப்பீங்க, செஞ்சுருப்பீங்க. ஆனால் ஒரு ஒரு ராசிக்குண்டான தெய்வம்னு கூட ஒன்று இருக்கு இல்லையா? அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டு பயன் பெறுங்க. 12 ராசிக்குமே நம்ம கொடுத்துருக்கோம். இந்த 12 ராசிக்குமே ஒவ்வொரு ராசியுமே ஒவ்வொரு நாள் உங்களுக்கு வரும். அந்த ராசிக்காரர்கள் இந்த பரிகாரத்தை, தெய்வ பரிகாரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. கட்டாயம் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன வழிபாட்டு முறை அப்படின்னு பார்ப்போம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது காயத்ரி மந்திரம். இவங்க ஒரு காயத்ரி மந்திரம், அதாவது காயத்ரி மந்திரம்னா உங்களுக்கு தெரியும், ஓம் பூர் புவஸ்வக அப்படின்னு ஆரம்பிக்குது இல்லையா, அதையும் படிக்கலாம். அப்படி இல்லைன்னா கிருஷ்ணனோட காயத்ரி கூட நீங்கள் படிக்கலாம். அதை கூட ஒரு நாளைக்கு ஒரு 9 முறை அல்லது ஒரு 11 முறை நீங்கள் படிப்பது ரொம்ப விசேஷமாக தான் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது மூங்கில் மரம் வீட்டு முன்ன, அதாவது வசதி எனக்கு வீட்டு முன்ன இடம் இருக்குது அப்படின்னா மூங்கில் மரத்தை நீங்கள் வளர்க்கலாம். வீட்டு முன்னாடி ஒரு மூங்கில் மரத்தை நீங்கள் வளர்க்கலாம். இல்லை நிறைய பேர் என்ன கேட்டிருப்பீங்கன்னா, மூங்கில் மரம் இல்லை, என்னால் வளர்க்க முடியல, என்ன பண்ணலான்னா இந்த சின்ன மூங்கில் இதுன்னு சொல்லிட்டு இப்போ விற்பாங்க இல்லையா, அந்த ஒரு ஒரு நம்ம வீட்டில் பவுல்லையே வச்சு கூட வளர்க்குற மாதிரி கூட இருக்கும். அதை கூட வச்சு நீங்கள் வீட்டில் வளர்க்கலாம். ஆக முதல்ல நீங்கள் மூங்கில் வளர்க்கணும். அது நீங்கள் எந்த மாதிரி தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது மூன்றாம் இனத்தவர் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போது அவங்கள என்ன சொல்லுவாங்க, திருநங்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணணும். உதவி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். நான் காசு கொடுக்கறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, இருந்தாலும் அவங்களுக்கு நீங்கள் துணி எடுத்து கொடுக்கறது உங்களுக்கு ஒரு விசேஷமாக இருக்கும், உங்கள் முன்னேற்றத்துக்கு ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த ஆலயம் எதுன்னு பாருங்கள். மோஸ்ட்லி நிறைய கோவில்கள் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி தான் இருக்கும். ஒரு சில கோவில்கள் மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும் வாசல். அந்த மாதிரி இருக்கிற ஆலயங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்து நீங்கள் அந்த கோவிலில் வழிபடும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏற்கனவே மிதுன ராசி காற்று ராசி, பிரபஞ்ச ராசி, இவங்களுக்கு எல்லாமே முன்னாடியே உணர்த்தக்கூடிய ராசி, அறிவாளி, அறிவான ராசி, இத்தனை ராசியும் ஒரு மிதுன ராசிக்கு நம்ம சொல்லலாம். இவங்க தடையை மீறி ஒரு பலன் எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, நம்ம சொன்ன இந்த வழிபாடுகள்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வரும் பொழுது உங்கள் முன்னேற்றம் கட்டாயம் உங்களுக்கு கை கொடுக்கும். இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களில் ஒவ்வொரு ஒவ்வொரு பரிகாரமே ஒவ்வொரு ராசிக்காரர்கள் செஞ்சு பயன்பெறுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.